எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் Dr. Rajeswari Ramachandran. நான் ஒரு நரம்பியல் மருத்துவர். இன்று உங்களோட நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? Neuro rehabilitation. பயந்துடாதீங்க. neuro rehab அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டால் நரம்பியல் மறுவாழ்வு, புனர்வாழ்வு, இல்லை புது வாழ்வு, எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு மூளைக்கோ இல்லை ஒரு தண்டுவடத்துக்கோ இல்லை ஒரு புற நரம்புகளுக்கோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் உடனே ஓடி போய் டாக்டர் பார்க்கணும், ஒரு ஸ்கேன் எடுக்கணும், உடனே ஒரு ஊசி பண்ணணும், மருந்து பண்ணணும், ஐசியூ அட்மிஷன், ஆஹா முடிஞ்செடுத்து நரம்பியல் வைத்திய முறை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நரம்பியல் வைத்தியர் என்ன நினைப்பாரு? இந்த வைத்தியம் முடியறது ஒரு பாதி ஸ்டோரி தான். முக்கியமானது இந்த மருந்துகள் கொடுத்து முடித்த பிற்பாடு நோயாளியை பழையபடி இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு வரோம் பாருங்க. அவன் நடக்கணும், அவன் பேசணும், அவன் எழுதணும், சமையல் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா நம்ம அன்றாடம் செய்கிற வேலைக்கும் தயார்படுத்தணும் இல்லையா? இதுக்கு பேர் தான் புனர்வாழ்வு. இது ஏன் இப்படி, இது ஏன் மீதி இப்போ கார்டியாலஜி போனு இதுலெல்லாம் இவ்வளோ பிரச்சனை வராது ஏன்னு கேட்டால், மூளை வந்து ஒரு முக்கியமான ஆர்கன். அது பேசுறது, நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, மெமரி, காக்னிஷன், நம்ம இன்டெலிஜென்ஸ் எல்லாமே மூளையை பொறுத்திருக்கு. மூளையில் அடிப்பட்டா இல்லை எதுக்கு வேணால் பாதிப்பு வரலாம். மூளை மட்டும்தானா? நரம்பியல் இல்லையே. மூளை தவிர தண்டுவடம் இருக்குது. தண்டுவடம் ஸ்பைனல் கார்டில் என்ன பிரச்சனை? அதில் அடிப்பட்டா ரெண்டு காலும் வராமல் போயிடும், நடக்க முடியாது. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு 6 வாரத்துலேருந்து 6 மாதம் ஆகலாம். அது தவிர நரம்பியலில் வேற என்ன இருக்குது? புற நரம்புகள் இருக்குது. புற நரம்புகள் வந்து பாதிப்பு ஏற்பட்டால் கை நீட்ட முடியாது, கால் நடக்க முடியாது, எரிச்சல், வலி, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். ஸோ நம்ம ஒரு பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி மருந்தெல்லாம் கொடுத்து சரி பண்ண உடனே அவங்கள ஸ்ட்ரெயிட்டாக நியூரோ ரீஹாப்ன்ற இந்த முக்கியமான சிகிச்சை முறைக்கு அனுப்புகிறோம். ஸோ இந்த சிகிச்சை முறையில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மூளை எப்படி வேலை பண்ணுதுன்னு கேட்டால், மூளைக்கு நிறைய சென்சரி இன்புட்ஸ். கண்ணு பார்க்குது, தம்பி ஓடாத அங்கே பள்ளம் இருக்குன்னு. காது கேட்குது, பின்னாடி வண்டி வருது நகர்ந்துக்கோ. இல்லை கை தொட்டு பார்க்குறோம், ஐயோ இது வழுக்கிறதுப்பா, இங்கே பார்த்து நடக்கணும். ஸோ இது போல் பலவேறு இன்புட்ஸ் பிரெயினுக்கு போனதும் பிரெயின் அது எல்லாத்தையும் சேர்த்து அசிமுலேட் பண்ணி ஒரு அவுட்புட் கொடுக்குது. என்ன அவுட்புட்டு? அதான் motor output. Sensory inputs, motor output. மோட்டார்ன்றது என்ன? அங்கே ஓடுறது, ஒன்று எடுக்கிறது, ஒன்று செய்யறது, அந்த மாதிரியான மசில் சம்மந்தப்பட்ட நம்ம பல்வேறு வேலைகள் செய்கிறோம் இல்லையா, உட்கார்றது, ஏந்துக்கிறது, இது எல்லாமே மோட்டார் அவுட்புட்ஸ்.
ஸோ ஒரு மூளை நல்லபடியாக வேலை செய்யணும்னா அதுக்கு ப்ராப்பர் இன்புட்ஸ் வரணும், அது ப்ராப்பராக அது ப்ராசஸ் பண்ணணும், ப்ராப்பராக அதுக்கு ஒரு அவுட்புட் கொடுக்கணும். ஸோ இந்த மூணில் எதில் பிரச்சனை இருந்தாலும் அதை நம்ம கரெக்ட் பண்ணாதான் அன்றாட வாழ்க்கை இயல்புடன் இருக்கும். புரியுதுங்களா? இது எப்படி சாத்தியம்? சாத்தியக்கூறு எப்படின்னா, மூளைக்கு ஒரு பெக்யூலியர், ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு குணம் இருக்குது. அது என்ன? அதுதான் வந்து பழையபடி சர்க்கியூட்ஸை அது கொண்டு வர முடியும். ஒரு சர்க்கியூட் உடஞ்சி போச்சு, வேலை செய்யலை அப்படின்னா அது நின்றுடுறது இல்லை. அதை நம்ம ட்ரெயின் பண்ணுற போது இந்த பழையபடி ஒரு சர்க்கியூட்ஸ் எல்லாம் உண்டு பண்ணி அந்த பழைய வேலையை பழையபடி நம்மளால் செய்ய முடியும். ஸோ இதுக்கு பேர் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. இந்த ஃபங்க்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்த நியூரோ ரிஹாபில். ஒரு பேஷண்ட்டை எடுத்து இன்டென்ஸாக ட்ரெயின் பண்ணோம். இப்போ இந்த கை நீட்ட வரல, ஸ்ட்ரெச்சிங், ரீச்சிங், இல்லை நடக்க வரல அப்படின்னா அதுக்கு intense training, intense repetitive training. Repetitive திருப்பி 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 நட பழகணும். காலையில் 6 மணி, சாயங்காலம் 6 மணி, அந்த மாதிரி ஒரு 3 மாதம் பழகுற போது நட தன்னால் வந்துடும். ஸோ முதல்ல என்ன சொன்னேன்? இன்டென்ஸ் ட்ரைனிங். அப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னேன்? ரெப்பிட்டேட்டிவ் ட்ரைனிங். மூணாவது என்ன சொல்ல போகிறேன்னா டாஸ்க் ஓரியன்ட், அதாவது ஒரு வேலை சம்மந்தமான ட்ரைனிங். இப்போ ரீச் வேணும், இந்த டீ கப் எடுத்து நான் சாப்பிடணும், இல்லை நான் பெட்லேருந்து எழுந்திருக்கணும், இல்லை நான் பாத்ரூம் நடந்து போகணும். ஸோ இதெல்லாம் ஒரு டாஸ்க்குன்னு பேர். ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம ட்ரைனிங் எந்த டாஸ்கில் பிரச்சனை இருக்கோ அதுக்கு நம்ம இன்டென்ஸ் ரெப்பிட்டேட்டிவ் ட்ரைனிங் கொடுக்குற போது கட்டாயமாக நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டின்றது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நரம்பியல் பொறுத்தவரையில். சரிங்களா?